ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யார் டிப்போவில் இப்போ புதுசாக ரெண்டு bs six bus போன மாதம் அலகாட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு ரீபாடி பஸ்ஸும் அலகாட் பண்ணியிருப்பாங்க. இந்த bs six bus எந்தெந்த ரூட்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்த்தி ஒன்று வந்து one thirty Cheyyar to Chennai போகிற ரூட்டு. இன்னொரு பஸ் பார்த்தீங்கன்னா four seventy five Cheyyar to Bangalore போகிற ரூட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுவும் ஒன் தேர்ட்டி தான் செய்யார் டு சென்னை போகிற ரூட்டு. இந்த மூணு பஸ்ஸுக்கும் நாலு நாளைக்கு முன்னாடி ஸ்டிக்கரிங் வேலை பண்ணியிருக்காங்க. அது பார்க்கவே சூப்பராக இருக்கும். அதை பற்றின வீடியோ தான் நாம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்ல எப்படி ஸ்டிக்கரிங் வேலை பண்ண அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது போன மாதம் பஸ்ஸு விட்ட புதுசில் ஸ்டிக்கரிங் பண்ணதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நாலு நாளைக்கு முன்னாடி இந்த பஸ்ஸுக்கு ஸ்டிக்கரிங் பண்ணதுக்கு அப்புறம் எடுத்த வீடியோ அது. ஸ்டிக்கரிங் பண்ணதுக்கப்புறம் பஸ்ஸு பார்க்கவே நல்லா சூப்பராக அழகாக இருக்குங்க. ஒரு சூப்பரான லுக்கு கொடுக்குது. ஒரு தனியார் பஸ்ஸுக்கு ஈக்குவலாக நம்ம பஸ்ஸு பார்க்கறது அழகாக இருக்குது. நம்ம டிரைவர் கண்டக்டர்ஸுக்கு நல்ல ஒரு நல்ல பாராட்டு தெரிவிக்கலாம் இந்த சூப்பராக ஸ்டிக்கரிங் ஓட்டினதுக்கு. இதே மாதிரி அடுத்த ரெண்டு ஒன் தேர்ட்டி பஸ்ஸுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அதுவும் பார்க்க நல்லா சூப்பராக இருக்குது. அந்த வீடியோ நான் சீக்கிரமாக வெளியிடுறேன். இதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.